தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கருணை அடிப்படையில் அரசு வேலை, compassionate government job எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், என்னென்ன வேலைகள்லாம் கிடைக்கும், மொத்த கேள்விகளுக்கும் இந்த ஒரு வீடியோலேயே நீங்கள் எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கருணை அடிப்படையில் அரசு வேலை என்பது மத்திய அல்லது மாநில அரசு பணியில் பணிபுரிந்து வந்த ஒரு நபர் அவருடைய பணிகாலம், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்பே இறந்து விட்டாலோ அல்லது பணி செய்ய இயலாத நிலை உள்ளாரோ விருப்ப ஓய்வு, அதாவது ஹெல்த் இஷ்யூ சம்பந்தமாக 53 வயதுக்குள் விருப்ப ஓய்வு பெறுவது. அதன் பின் அவரது வாரிசுதாரர்கள் யாரேனும் ஒருவருக்கு அரசு வேலை பெறுவதே இந்த கருணை அடிப்படையிலான பணியாகும். ஒரு அரசு ஊழியர் வேலையில் இருக்கும்போது இறந்துட்டாருன்னா அவருடைய வாரிசுகளுக்கு வேலை வாங்குறதுக்கு என்னென்ன என்னென்ன தகவல்கள்லாம் தேவைப்படுன்றதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். compassionate appointment, கருணை அடிப்படையிலான அரசு வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இறந்தவருடைய இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், அப்ளை பண்ணுறவருடைய கல்வி சான்றிதழ், குடும்ப ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அதே போல் ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஒருங்கிணைந்த சான்றிதழ். இப்போ சொன்ன டாக்குமெண்ட் எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கிறேன். அதன் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோவை பார்த்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒருங்கிணைந்த சான்றிதழ் அப்படின்னா என்னதுன்னா, தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார் தான் இந்த சர்டிஃபிகேட் தருவார். இறந்த அரசு ஊழியர்களுடைய வாரிசுகள் அனைவரையுமே அழைத்து அவர்கள்கிட்ட குடும்பத்தில் யாருக்கு அரசு வேலை வழங்கலாம் அப்படின்னு கேட்பாரு. வாரிசுகளில் யாரேனும் ஒருத்தவருக்கு வாரிசு வேலை வழங்கலான்ட்டு மற்ற அனைவரும் பரிந்துரை செய்யணும். வட்ட நடுவரான தாசில்தார் விசாரணை செய்து இவருக்கு அரசு பணி வழங்கலாம்ன்றத ஒருங்கிணைந்த சான்று கொடுத்துருவாரு. அடுத்தது கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நன்னடத்தை சான்றிதழ். இது உங்களுடைய ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இல்லைன்னா கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கலாம். அடுத்து காவல் நிலையத்தில் வழக்கு இல்லை என என்ஓசி சான்று வாங்கணும். உங்களுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயே இதை வாங்கிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், கேட்கும்போது இதை வாங்கி கொடுத்தா போதும். தற்போது மனு கொடுக்கும்போது இது அவசியம் கிடையாது. வாரிசுகள் மறுப்பின்மை சான்றிதழ். இந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த சான்று வாங்கும்போது இறந்தவருடைய வாரிசுகள் யாரானும் ஒருத்தவருக்கு அரசு வேலை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மற்ற அனைவரும் ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுக்கணும். இறந்த ஒரு அரசு ஊழியரது கணவர் அல்லது மனைவி யாராவது ஒருத்தவங்க அப்ளை பண்ணுறாங்கன்னா அவர்கள் மறுமணம் எதுவும் செஞ்சிருக்கக்கூடாது. அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா அரசு வேலை கிடைக்காம போயிடும். டிஸ்பிளேல தெரிகிற இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ பார்த்து எல்லா சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பை பற்றி பார்க்கலாம். ஒரு அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து வயது கணக்கிடப்படுகிறது. பணியிலிருந்து இறந்த அரசு ஊழியரது வாரிசுகளான மகன், மகள், சகோதர சகோதரிகள் ஆகியோருக்கு குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 40. இதற்கு முன்னாடி அதிகபட்ச வயது 35ஆக இருந்தது, தற்போது 40ஆக உயர்த்திட்டாங்க. இந்த வயதுக்குள்ளே இருக்கணும். அதற்கு மேல் வயது இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. ஒருவேளை காலம் சென்ற அரசு ஊழியரது வாரிசுகளான தாய், தந்தை, கணவர் அல்லது மனைவி இவங்களுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 50 வயதுக்குள் இருக்க வேண்டும். 50 வயசுக்குள்ளே இருக்கணும். அதற்கு மேலே அப்ளை பண்ண முடியாது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு 1லேருந்து 2 மாதம் ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் மனு எழுதி அது கூட நீங்கள் வாங்கின டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு செட்டு ஜெராக்ஸ் போட்டு மனுவோட அட்டாச் பண்ணி உங்களுடைய மாவட்டத்துக்கான மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கலாம். அல்லது இறந்த அரசு ஊழியர் பணிபுரிந்த மாவட்ட தலைமை அதிகாரிகிட்ட மனு அளிக்கலாம். அவர்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு சென்னையில் உள்ள தொழிலாளர் மற்றும் அரசு பணியாளர் துறைக்கு அனுப்பிடுவாங்க. அங்கே உங்களுடைய சீனியாரிட்டியில் பதிவு பண்ணி வச்சிருவாங்க. பணியிலிருந்து இறந்த அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் மனு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் மனு கொடுத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாது. மனு கொடுத்ததுக்கப்புறம் சீனியாரிட்டியில் பதிவு பண்ணி சீனியாரிட்டி படி வேலை வழங்கிட்டே வருவாங்க. அப்போது என்னென்ன வேலையெல்லாம் கொடுப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். குரூப் சி, குரூப் டி இந்த பணிகளில் உள்ள அரசு வேலை தான் கிடைக்கும். குறைந்தது 10ஆம் வகுப்பிற்கு மேல் படிச்சிருந்தா, அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அல்லது ஆர்ட்ஸ் டிகிரி, இன்ஜினியரிங் டிகிரி, நீங்கள் எம்பிபிஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் 10th கேட்டகரியில் உள்ள ஜாப் தான் தருவாங்க. அதற்கு மேலே எந்த போஸ்டிங்கும் தர மாட்டாங்க. இறந்த அரசு ஊழியர் ஹை போஸ்டிங்கில் இருந்தாலும், உதாரணமாக ஐஏஎஸ் போஸ்டிங்கில் இருந்தாலும் கூட 10th கேட்டகரியில் உள்ள ஜாப் தான் தருவாங்க. அது என்ன வேலைன்றதை பார்க்கலாம். இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கும். அதே போல் டைப்பிஸ்ட்டு, தட்டச்சர், வரைவாளர், டிராஃப்ட்ஸ்மேன், கிடங்கு மேலாளர், வேர்ஹவுஸ் மேனேஜர் கிரேட் 3, தலைமை செயலக உதவியாளர். குறைந்த கல்வி தகுதி 10th pass, அதற்கு மேற்பட்ட படிப்புகளுக்கு இந்த போஸ்டிங் கிடைக்கும். ஒருவேளை அப்ளை பண்ணுறவங்க எந்த ஒரு கல்வி தகுதியும் இல்லாத பட்சத்தில் துப்புரவு பணியாளர் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது சம்பளம். அதாவது இந்த பதவிகளுக்கு குறைந்தபட்சம் 20,000லேருந்து அதிகபட்சம் 25,000லேருந்து ஸ்டார்டிங் சேலரியே வாங்கிடலாம். வருஷம் வருஷம் 1500லேருந்து 3000 வரைக்கும் இன்க்ரிமெண்ட் வேறு கிடைக்கும். அரசு வேலை எந்த துறை எந்த மாவட்டத்தில் கிடைக்குன்றதுக்கு உங்களுக்கு கேள்விகள் எழலாம். உதாரணமாக ஒரு அரசு ஊழியர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து இறந்துட்டாருன்னா அந்த வாரிசுகளுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வேலை கொடுத்துருவாங்க. ஒருவேளை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சி இல்லாத பட்சத்தில் மற்ற டிபார்ட்மெண்ட்டான ரெவென்யூ, வருவாய்த்துறை போன்ற டிபார்ட்மெண்ட்டில் பணி வழங்குவாங்க. அதுவும் சொந்த மாவட்டத்திலே வழங்க அதிக முன்னுரிமை கிடைக்கும். ஒருவேளை சொந்த மாவட்டத்தில் சொந்த டிபார்ட்மெண்ட்டில் பணி இல்லாத பட்சத்தில் மற்ற துறைகள்லையும் வெளி மாவட்டத்திலையும் பணி வழங்கப்படும். கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும். அதற்கப்புறம் நீங்கள் மாவட்ட மாறுதல் மூலயமா நீங்கள் சேஞ்ச் பண்ணி உங்கள் மாவட்டத்துக்கு வந்துக்கலாம்.
வாரிசு வேலை வாங்குவதற்கு யாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். பணியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பே இறந்த அரசு ஊழியருடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதாவது குடும்பத்தில் வாரிசு வேலை வாங்குறதுக்கு அவங்க மனு அளிக்கலாம். அடுத்தது திருமணமாகாத மகன் அல்லது மகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். திருமணமானவருக்கு முன்னுரிமை, இவர்கள் இருவருக்கும் அடுத்தபடியாக தான் முன்னுரிமை கிடைக்கும். கணவர் அல்லது மனைவி வாரிசு வேலைக்கு அப்ளை பண்ணும்போது மறுமணம் எதுவும் செஞ்சிருக்கக்கூடாது. ஒருவேளை வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே மறுமணம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடும். அதே போல் திருமணமாகாத மகன் அல்லது மகள் விண்ணப்பித்து அரசு வேலைக்கு காத்திருக்கும் நேரத்தில் திருமணம் நடைபெற்றால் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதன் பின்பு தாய் அல்லது தந்தையை கண்டிப்பாக கவனிச்சிட்டு வரணும். ஒருவேளை பராமரிக்காமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய அரசு வேலையை தாய் அல்லது தந்தை மேல்முறையீடு செய்து அதை நிறுத்தம் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெற நிர்ணயிக்கப்பட்ட வயது எந்த தேதியிலிருந்து கணக்கெடுக்கப்படுகிறதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அதற்கு காலம் சென்ற அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து உங்களுடைய வயசை கணக்கு பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அரசு ஊழியர் கணவர் இறந்தால் மனைவி அப்ளை பண்ணலாம். ஒருவேளை மனைவி இறந்துட்டாருன்னா கணவர் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை அரசு ஊழியர் கணவர் இறந்துட்டாருன்னா மனைவி அப்ளை பண்ணலாம். மனைவியும் ஒருவேளை இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் அப்ளை பண்ணலாம். அவங்களுடைய குழந்தைகள் ஒருவேளை வயது 18க்கு கம்மியாக இருந்ததுன்னா 18 வயது அடையிறதுக்கு 3 வருஷத்துக்குள்ளேயே அப்ளை பண்ணிடணும். ஒருவேளை அந்த குழந்தையுடைய வயது 10 வயதாக இருந்ததுன்னா 3 வருஷம் கணக்கு பண்ணிங்கன்னா 13 வயசு தான் ஆகும். அதனால் அந்த குழந்தை வாரிசு வேலை வாங்க முடியாது. ஸோ கருணை அடிப்படையில் அரசு வேலை பெறுவதற்கு 3 வருஷத்துக்குள்ளே அப்ளை பண்ணணும். குறைந்தபட்ச வயது 18. அதனால் குழந்தையுடைய வயது 10 இருக்கும்போது குழந்தை அப்ளை பண்ண முடியாது. கருணை அடிப்படையிலான அரசு வேலை வாங்குறதுக்கு மனு கொடுத்துருப்பீங்க. மனு கொடுத்ததுக்கப்புறம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு வேறு ஏதாவது போஸ்டிங்க்கு உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அரசு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, அல்லது டைப்பிங் கிளாஸ்க்கு போயிட்டு இங்கிலீஷ் மற்றும் தமிழில் டைப்பிங் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பீங்க. இப்போது ஜூனியர் அசிஸ்டண்ட் பணி வேணாம், எனக்கு டைப்பிஸ்ட் வேலை தான் வேணும்ன்ட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டைப்பிஸ்ட் வேலை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வேக்கன்சி இல்லாத பட்சத்தில் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கே கொடுத்துருவாங்க. டைப்பிஸ்டில் வேக்கன்சி இருந்தால் டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். திருமணமான அரசு ஊழியர் இறந்துட்டா அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வேலை வாங்கினதை பற்றி பார்த்துட்டு வந்தோம். இப்போது திருமணமாகாத, மேரேஜ் பண்ணாத ஒரு அரசு ஊழியர் இறந்துட்டாருன்னா அவருக்கு வாரிசு யார் யார் வருவாங்கன்னா அவங்களுடைய தாய், தந்தை, உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகள், இவங்க தான் வாரிசு வருவாங்க. ஸோ இவங்க அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சகோதர சகோதரிகள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை அரசு ஊழியர் திருமணம் ஆகியிருந்தால் சகோதர சகோதரிகள் அப்ளை பண்ண முடியாது. இறந்த அரசு ஊழியருடைய வாரிசுதாரர்கள் அரசு வேலையை எப்படி வாங்குறதுன்றதை தெளிவாக பார்த்துருக்கலாம். இப்போது மருத்துவ இயலாமையின் காரணமாக ஒரு அரசு ஊழியர் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு உடல்நிலையில் பணி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் மருத்துவ ரீதியில் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க கோரும் விண்ணப்பத்துடன் மருத்துவ இயலாமையால் ஓய்வு பெறும் அரசு ஊழியரின் எந்தெந்த சான்றிதழ்கள் சமர்ப்பிக்க வேண்டும்ன்றதை பார்க்கலாம். மருத்துவ காரணங்களாக ஒருத்தர் அரசு ஊழியர் வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் விருப்ப ஓய்வு வாங்குறாருன்னா அவருடைய வாரிசுகள் எப்படி வேலை வாங்குறதுன்றத சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். விருப்ப ஓய்வு வாங்கும் அரசு ஊழியர் 53 வயசுக்குள்ள விருப்ப ஓய்வு வாங்கியிருக்கணும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோருவதற்கு தேவையான சான்று கீழ்காணும் சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். என்னென்ன சான்றுன்னு பார்க்கலாம். பணிகாலம் முடிவதற்கு முன்பே மருத்துவ இயலாமையின் காரணமாக ஓய்வு பெறும் அரசு ஊழியர் மருத்துவ குழுவினரால் அளிக்கப்படும் மருத்துவ சான்று அசல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர் பணிபுரிந்த அலுவலகத்தில் அவர் எந்த நாளிலிருந்து மருத்துவ இயலாமையால் ஓய்வு பெறுகிறார் என்பதற்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும். மருத்துவ இயலாமையின் காரணமாக ஓய்வு பெறும் அரசு ஊழியர் பணிப்பதிவேடு எஸ்ஆர்னு சொல்லுவாங்க, அந்த எஸ்ஆர் புக்கை வாங்கிக்கோங்க. மேலும் அப்ளை பண்ணுறவருடைய ஜாதி, வருமான, இருப்பிட சான்றிதழ், இது போன்ற கல்வி சான்றிதழ் இது எல்லாத்தையுமே வச்சு சப்மிட் பண்ணி நீங்கள் மனு கொடுக்கணும். மனு கொடுத்தவுடன் உங்களுடைய மனுவை சீனியாரிட்டியில் பதிவு பண்ணிடுவாங்க. உங்களுக்கு முன்னாடி பதிவு பண்ணவங்களுக்கு வேலை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. வேலை கிடைக்க குறைந்தது ஒரு வருஷத்துலேருந்து அதிகபட்சமாக 10 வருஷம் கூட ஆகலாம். வேலை கிடைக்கும் வரை நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மாதம் அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை உங்களுடைய சீனியாரிட்டியில் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சீனியாரிட்டியில் எத்தனை பேருக்கு முன்னாடி இருக்கிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அரசு பணியில் பணிபுரிந்து மக்களுக்கு சேவை செய்ய உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.